பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இளைஞனே விழித்தெழு. பதிப்புரை. இளைஞர்கள் சமூகத்தின் உயிர் நாடிகள், வலிமை வாய்ந்த சக்திகள். அவர்கள் ஒன்றாக ஒரே அணியில் இணைந்தால் மாபெரும் செயல்களை ஆற்ற முடியும். ஆனால் இளமை பருவமானது குயவனின் கையில் உள்ள பானையை போன்றது. சூழ்நிலைகள், சுற்றுப்புறங்கள், சந்தர்ப்பங்கள் அவர்களின் மனதில் பெரும் மாற்றங்களை எளிதில் ஏற்படுத்தி விடுகின்றன. தீய சக்திகளின் கவர்ச்சிக்கு அவர்கள் ஆளாக நேரும் போது தீயவர்களாகவும், அதே இளைஞர்கள் நன்மையின் அரவணைப்பில் ஆட்படும் போது மாபெரும் ஒழுக்க சக்தியாகவும் உருப்பெறுகிறார்கள். உலகில் பெரும் இயக்கங்களெல்லாம் அவை நல்லவையாக இருந்தாலும் சரி, தீயவையாக இருந்தாலும் சரி, இளைஞர்களின் துடிப்பான உழைப்பில் தியாகத்தில் வளர்ந்தவைதாம். இன்றைய இளைஞர்களின் நிலைமை மிகவும் கவலை தருவதாக உள்ளது. அவர்கள் சிக்கியிருக்கும் தீய வலைகளிலிருந்து அவர்களை விடுவித்து சத்தியத்தின் பக்கம் அழைப்பது மிகவும் அவசியமாகும். இதனை நன்குணர்ந்த maulana maududhi அவர்கள் இளைய சமூகத்தின் இதயத்தினை தட்டி எழுப்பி உறங்கிக் கிடக்கும் அவர்களது உணர்வுகளை விழித்தெழச் செய்யும் வண்ணம் ஆற்றிய சொற்பொழிவுதான் இந்நூல். இதனை தமிழ்நாடு இஸ்லாமிய நிறுவனம் தமிழ் கூறும் நல்லுலகுக்குச் சமர்ப்பிக்கிறது. இளைஞர்களின் உள்ளத்தில் ஒரு புதிய எழுச்சியை இந்நூல் ஏற்படுத்தும் என நம்புகிறோம். இளைஞனே விழித்தெழு. இது மௌலானா சையத் அபுல் அலா மௌதூதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பாகிஸ்தான் இஸ்லாமிய மாணவர் பேரவையின் மாநாட்டில் ஆற்றிய பேருரையாகும். இந்திய இளைய சமுதாயத்தையும் ஏன் உலக இளைய சமுதாயத்தையும் மாணவ இனத்தையும் கூட இப்பேருரை ஈர்க்கும், இனிது நடத்தும். ilaingarhale, நான் இஸ்லாமிய மாணவர் பேரவையின் இம்மாநாட்டிலே கலந்து கொண்டு உளம் பூரிக்கிறேன். இந்த கண்கொள்ளா காட்சியை காணும் போது 28 ஆண்டுகளுக்கு முன் இளைஞர்கள் ஒன்று கூடி இப்பேரவையை தொடங்கிய நிகழ்ச்சி என் நினைவுக்கு வருகிறது. இந்த பேரவை எதிர்காலத்தில் இந்நாட்டிலே மிக பெரும் வலிமை வாய்ந்த ஒரு சக்தியாக திகழப் போகிறது என்பதை அப்போது எவராலும் மதிப்பிட முடியாத நிலை இருந்தது. இப்பேரவை வளருமா வளராதா எனும் விஷயத்தில் நெடுங்காலமாகவே மக்களிடையே ஒரு சோர்வு மனப்பான்மை தென்பட்டது. அல்லாஹ்வின் பேருதவியால் தான் நாம் இன்றைய தினம் இக்காட்சியை காண்கிறோம். அல்லாஹ் அந்த மாணவர்களின் தூய்மையான சேவையை ஏற்றுக்கொண்டான். அவர்களின் நன்முயற்சிகளில் பரக்கத்தை தந்தான். அவர்களுக்கு தளராத ஊக்கத்தையும் பெரும் வலிமையையும் ஈந்தான். இது அல்லாஹ்வின் பேரருளும் அருட்கொடையுமாகும். இறைவன் உங்களுக்கு இன்னும் அதிகமான வலிமைகளையும் களங்கமற்ற இதயத்தையும் தர வேண்டும். அவன் தனது அன்பாதரவை பொழிந்து மகத்தான பேரருளை உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும். உங்களுடைய திருக்கரங்களாலேயே இந்நாட்டின் இளந்தலைமுறை உருவாகி அதன் விளைவாக மதப்பற்றின்மை, நாத்திகவாதம், ஒழுக்கக்கேடு போன்ற வழிகேடுகளிலிருந்து விலகி நேர்மை, இறையச்சம், ஒழுக்க சீலம் ஆகிய உன்னத நெறிகளில் நடக்கக்கூடிய ஒரு சமூக அமைப்பு இந்நாட்டிலே நிலை பெற வேண்டும் என்பதுதான் என் மனமார்ந்த பிரார்த்தனையாகும். நவயுகத்தின் நவீன காலத்தின் சவாலும் நமது இளைஞர்களும், இதுதான் இன்று எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற சொற்பொழிவின் தலைப்பு. நவீன யுகம் என்றால் என்ன? இதை பற்றி முதலில் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்து வந்த மனிதன் தனது காலத்தை நவீன யுகம் என்றே நினைத்து வந்துள்ளான். கடந்து போன யுகம் பூர்வ யுகம், அதில் மனித சமுதாயத்திற்கு எத்தகைய நன்மையும் விளையவில்லை என்றே கருதி வந்துள்ளான். அக்கால மக்கள் அறியாமையிலும் மௌட்டீகத்திலும் மூழ்கிப் போயிருந்தனர். நவீன யுகத்தில் வாழுகின்ற நாம் தான் தெளிவான சிந்தனையுள்ளவர்கள், கல்வி கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள், விஞ்ஞான விற்பன்னர்கள் என்றும் முந்தைய கால மக்களுக்கு கிடைக்கப் பெறாத அனைத்து வசதிகளையும் தாம் பெற்றிருக்கிறோம் என்றெல்லாம் எண்ணி வந்தான். இப்படியே அந்தந்த காலங்களில் வாழ்ந்த மனிதன் தவறான எண்ணத்துக்கு பலியாகி விட்டிருந்தான். மனிதனுக்கு இறைவன் சிறுக சிறுக அருளியிருந்த அறிவியல் கண்டுபிடிப்புகளை ஒதுக்கிவிட்டு பொதுவாக நாம் பார்க்கும்போது ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து காலம் தொட்டு இன்று வரை மனிதன் தொடக்கத்தில் எப்படி இருந்தானோ அப்படியே இருக்கிறான். அவனுடைய அறிவாற்றல், பகுத்தறிவுத்திறன், மன விருப்பங்கள், உடலியல் தேற்றங்கள், சிந்தனை போக்கு ஆகியவை அப்படியே உள்ளன. இவற்றில் ஒருபோதும் மாறுதலோ அடிப்படை வேறுபாடோ தோன்றியது இல்லை. ஏனெனில் மனிதனின் தோற்றம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றிய போது எவ்வடிவில் இருந்ததோ அதே போல் இன்றும் உள்ளது. மேலும் ஏறக்குறைய 4000 ஆண்டுகளுக்கு முன் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்து மக்கள் கூட்டத்தினர் எந்த தீமைக்கு பலியாகி இருந்தாரோ அதே தீமையில் இன்று 4000 ஆண்டுகளுக்கு பின் உலகில் தன்னை விட பல துறைகளிலும் வளர்ச்சி பெற்ற நாடு எதுவும் இல்லை என்று பெருமையோடு கூறிக்கொள்ளும் அமெரிக்கா உழன்று வருகிறது. இன்று அங்கு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தாரின் பழக்க வழக்கங்களை கொண்டோரின் எண்ணிக்கை 2 கோடிக்கு மேல் உள்ளது என்று புள்ளி விவரம் கூறுகிறது. இந்த இரு சாராருக்குமிடையில் இப்பொழுது என்ன பெரிய வேறுபாடு ஏற்பட்டுவிட்டது. இதே போன்று முற்காலத்தில் ஃபிர்அவுன் தனது அமைச்சர்களிடம் எனக்காக ஒரு கோபுரத்தை எழுப்புங்கள், அதில் ஏறி மூசாவின் இறைவன் யார், அவன் எப்படி இருக்கிறான் என்பதை நான் கண்டுகொள்ள வேண்டும் என்று கூறினான். அதுபோன்றேதான் ஃபிர்அவுன் மறைந்து இன்றைக்கு 3500 ஆண்டுகளுக்கு பின் ரஷ்யா தனது ஸ்புட்னிக் 2 பூமியில் இருந்து விண்வெளியில் ஏவிவிட்டு அது 250 மைலை அடைந்ததும் நாங்கள் விண்வெளியில் இறைவனை தேடினோம், அவனை எங்கும் காண முடியவில்லை என குருஷேவ் வாயிலாக சொல்லப்பட்டது.
மேற்கூறப்பட்ட எடுத்துக்காட்டுகளிலிருந்து கடந்த 3500 ஆண்டு கால இடைவெளியில் மனிதனின் மனப்பான்மையிலும் சிந்தனை போக்கிலும் எத்தகைய மாற்றமும் ஏற்படவில்லை என்பது தெளிவாகிறது. ஃபிர்அவுன் தனது நோக்கத்தை அடைவதற்காக அதிகபட்சமாக உயரிய கோபுரம் ஒன்றை எழுப்பினான். ரஷ்யா ஸ்புட்னிக் 2 தயாரித்து விண்வெளியில் தவளவிட்டு தான் தொழில்நுட்பத்துறையில் அபார சாதனைகள் புரிந்து முன்னேறிவிட்டதாக விளம்பரப்படுத்தி கொண்டது. ஆனால் இருவரின் சிந்தனை போக்கும் ஒரே மாதிரியாகத்தான் உள்ளது. அதில் எத்தகைய மாற்றத்தையும் காண முடியவில்லை. நாத்திகர்கள் முற்காலத்தில் எந்த நிலையில் இருந்தார்களோ அதே நிலையில்தான் இன்றும் உள்ளனர். மாபெரும் குற்றமிழைத்தோரும் இழிவான மானக்கேடான செயல்கள் புரிந்தோரும் முந்தைய காலங்களில் எப்படி இருந்தார்களோ அப்படியே இன்றும் உள்ளனர். இதே போன்று சத்தியத்தை நேசித்தவர்களும் அதற்காக பாடுபட்டவர்களும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் எப்படி இருந்தனரோ அதே போல்தான் இன்றும் உள்ளனர். இதனால் புலப்படுவது யாதெனில், நன்மையும் அதே போன்றுதான் இருக்கிறது, தீமையும் அதே போன்றுதான் இருக்கிறது. இதில் எந்த மாற்றமும் ஏற்பட்டதில்லை என்பதுதான். மனிதனின் போக்குவரத்து சாதனங்களின் வளர்ச்சியும் அறிவியல் கண்டுபிடிப்புகள் அவற்றை பயன்படுத்துதல் போன்றவற்றில் ஏற்பட்டிருக்கின்ற மகத்தான மாற்றங்கள் ஆகியவை யாவும் கல்வித்துறையில் ஏற்பட்ட மாற்றங்களாகும். இவற்றை உண்மையான அடிப்படையான நுணுக்கமான மாற்றங்கள் என்று சொல்ல முடியாது. இது மட்டுமா? இன்னும் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்த மக்கள் தாம் வாழ்ந்த காலத்தில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை மனித முன்னேற்றத்தின் இறுதி எல்லை என கருதினர். ஆனால் சிறிது காலம் சென்றதுமே ஒவ்வொரு யுகமும் பழமையான யுகமாக போய்விட்டது. இவ்வாறே பிற்காலத்தில் தோன்றிய மக்களும் முற்கால மக்களைப் போல தவறான எண்ணத்துக்கு பலியாகிவிட்டனர். சென்ற நூற்றாண்டின் இறுதி வரை உருக்கினால் செய்யப்படும் வண்டியோ காற்றை விட அதிக கனமுள்ள பொருளோ வானத்தில் பறப்பதற்கான வாய்ப்பே இல்லை என கூறிய விண்வெளி ஆராய்ச்சியாளர்களும் தத்துவ ஞானிகளும் இருக்கத்தான் செய்தனர். 19ஆம் நூற்றாண்டின் இறுதி வரை இவர்கள் வாய்ப்பே இல்லை என்றே அழுத்தம் திருத்தமாக வாதித்தனர். ஆனால் சிறிது காலத்துக்குள்ளாகவே 1911-12 ஆண்டுகளில் உருக்கினால் தயாரிக்கப்பட்ட வண்டி காற்றில் மிதந்தது. அப்போது 15 ஆண்டுகளுக்கு முன் இதற்கான வாய்ப்பே இல்லை என்று கருதி வந்தவர்கள் பழைமைவாதிகள் என்பது தெரிய வந்தது. அப்படியென்றால் இது நவீன யுகம் என்று கூறி வந்தவர்களின் வாதமும் இது முன்னேற்றத்தின் இறுதி எல்லை என்று கூறியவர்களின் கருத்தும் முற்றிலும் தவறானவையாகும். ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்து வந்த மனிதன் தான் முன்னேற்றத்தின் இறுதி எல்லையை அடைந்து விட்டதாகவே கருதினான். ஆனால் பிற்காலத்தில் அதிக முயற்சிகள் மேற்கொள்ளப்படவே மேலும் பல வழிகள் திறக்கலாயின, அதிக முன்னேற்றங்களும் ஏற்பட்டன. எனவே முந்தைய யுகம் பூர்வ யுகமாகவே இருந்துவிட்டது. தத்துவத்தின் நிலையும் இப்படித்தான்.
இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் அது அடைந்திருந்த சீரழிவை விட இப்போது மிக பயங்கரமான அளவுக்கு சீரழிந்து விட்டிருக்கிறது. நவீன யுகத்தை பற்றி நன்கு தெரிந்து கொண்ட பின்னர் இளைஞர் என்ற சொல்லின் கருத்து என்ன என்பதை கவனியுங்கள். இளைஞர் என்பது நன்மையின் மொத்த உருவாக்கத்திற்கோ தீமையின் மொத்த உருவாக்கத்திற்கோ பெயரல்ல, மாறாக சூடேற்றப்பட்ட இரத்தத்தின் பெயராகும். புத்தம் புதியவற்றை கவர்ந்து கொள்ளும் ஆற்றலுக்கு பெயராகும். ஒரு பொருள் அது முயற்சி செய்து அடைய வேண்டிய ஒன்று என மனதில் தோன்றிவிட்டால் அது நல்லதோ கெட்டதோ உயிரை கொடுத்தேனும் அதை அடைந்துவிட நினைக்கும் ஒரு சக்திக்கு பெயராகும். உதாரணத்துக்கு வாள் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். இது போர் வீரனுக்கு பயன்படுகிறது, கொள்ளைக்காரனுக்கும் பயன்படுகிறது. எனவே இளைஞர் என்பது ஒரு வலிமையின் பெயராகும். முற்காலத்தில் கூட தீமைகளுக்கு துணை போவோர் இதே இளைஞர்களாகத்தான் இருந்தனர். தீமைகளை பெருக்கும் ஒரு இராணுவமாகவும் இவர்கள் செயல்பட்டனர். இவர்கள் மூலமே தீமைகள் உலகமெங்கும் பரவலாயின. மேலும் தீமைகளை கவர்ந்து கொள்வதில் பெரியவர்களை விட இவர்களே அதிகமான ஆர்வத்தை காட்டினர். இதே நிலைதான் இன்றும் உள்ளது. இக்காலத்தில் பரவி வரும் ஒழுக்கக்கேடுகளை மற்றவர்களை விட வெகு விரைவாக இளைஞர்களே ஏற்றுக்கொள்கின்றனர். இவர்களே அவற்றை பரப்புவதிலும் மற்ற எவரையும் விட முதன்மை வகிக்கின்றனர். தீமைகள் புரிவோருக்கு மிகுந்த அதிகபட்ச ஊக்கத்தை இவர்களே தருகின்றனர் என்றால் இளைஞர்களுக்கு நன்மையே வடிவானவர்கள் என்று எவ்வாறு பெயர் சூட்ட முடியும்? இதே போன்று இளைஞர்கள் தீமையே வடிவானவர்களும் அல்லர். இது நன்மையானதுதான் என்று ஒன்றை தெரிந்து கொண்டதும் அதில் மன நிறைவடைந்து விட்டால் அதற்காக வேண்டி உயிரையும் அர்ப்பணிக்க தயாராகும் மாபெரும் ஆற்றலும் அவர்களுக்குள் அமைந்துள்ளது. எகிப்திய நாகரிகத்தை ஆராய்ந்து பாருங்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் காலத்தில் எகிப்திய நாகரிகம் எப்படி இருந்தது? அது இன்றைய அமெரிக்க ஐரோப்பிய நாகரிகத்துக்கு மாறுபட்ட ஒன்றாயிருக்கவில்லை. ஆனால் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இளைஞராகவே இருந்தார்கள். அவர்கள் தமது ஒழுக்க வலிமையால், தமது சீரிய அறிவாற்றலால், தமது விவேகத்தின் வீரியத்தால் அரசு முழுவதும் தம்முடைய கைக்கு வந்துவிடும் அளவு அந்த நாகரிகத்தின் மீது பலத்த அடி கொடுத்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆட்சியில் அமர்ந்ததும் செல்வ களஞ்சியங்களை என் முன் கொண்டு வந்து குவியுங்கள் என்று கூறினார். செல்வச் சீமான்களாயிருந்த அனைவரும் அக்கணமே இதோ எம்மிடம் இருக்கும் செல்வங்களை எடுத்துக் கொள்ளுங்கள் என்றனர். இதே போன்று அன்பு நபிகளாரின் காலத்தை ஆராய்ந்து பாருங்கள். பெரியவர்கள் எனப்படுவோர் அன்பு நபிகளாருக்கு பற்பல இடையூறுகளை விளைவித்துக் கொண்டிருந்தனர். அவர்கள் தம்மோடு இளைஞர்களின் அணியொன்றை திரட்டி வைத்து கொண்டு அன்பு நபிகளாருக்கும் நபித்தோழர்களுக்கும் சொல்லொன்னா துன்பங்களையும் கொடுமைகளையும் இழைத்து வந்தனர். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொதிக்கும் பாலைவன வெயிலில் கிடத்தி தகிக்கும் மணலிலே இழுத்து சென்றவர்கள் மக்கத்து இளைஞர்கள் தாம். இவர்கள் பெரியவர்களின் தூண்டுதல்களுக்கு இலக்காகி தவறான வழியை மேற்கொண்டனர். மற்றொரு கோணத்திலிருந்து கவனியுங்கள். அன்பு நபிகளாரின் அருமை தோழர்கள், சத்தியத்துக்கான சான்று பகர்வதில் ஈடு இணையற்று விளங்கியவர்கள், அவர்களும் இளைஞர்களாகவே இருந்தார்கள். அன்பு நபிகளாரின் தொடக்க கால நண்பர்களில் பட்டியலை புரட்டி பாருங்கள். நபிகளாரை விட 2 ஆண்டு மூத்தவர் ஒருவர் மட்டும்தான் அதில் இடம்பெற்றிருந்தார். மற்றவர் அனைவரும் அவர்களை விட வயதில் குறைந்தவர்களாகவே இருந்தனர். 10 வயது நிரம்ப பெற்றவரும், 15 வயதை அடைந்தவரும், 22 வயதை தாண்டியவர்களும், 25 வயது கடந்தவர்களும், அதிகபட்சம் 30-35 வயதை ஒத்தியவர்களும் தான் அதில் இருந்தனர். இவர்கள் தம் கண்ணெதிரே தோற்றமளித்த நெருப்பு குண்டத்தை கண்களால் கண்டும் இஸ்லாத்தை தழுவினார்கள் என்றால், வன விலங்குகளை நோக்கி உங்களது பசியினை போக்க இதோ நாங்கள் இருக்கிறோம், எங்களை கீறி கிழித்து உண்டு மகிழுங்கள் என்றும், அக்கிரமக்காரர்களை நோக்கி வாருங்கள் இதோ தெரிகின்ற நெருப்பு குண்டத்தில் எங்களை போட்டு பொசுக்குங்கள் என்றும் வருந்தி அழைத்தது போலல்லவா இருக்கிறது. இவ்வித பயங்கர சூழ்நிலைகளிலும் இவர்கள் தைரியமாக எழுந்து நின்று லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் திருக்கலிமாவை ஓதி முழங்கினார்கள். பேராபத்துகளை கொஞ்சமும் பொருட்படுத்தவில்லை. எண்ணற்ற இன்னல்களை சகித்தார்கள். விதவிதமான அக்கிரமங்களுக்கு ஆட்பட்டார்கள். இனி மக்காவில் மார்க்க பணி புரிவது சிரமமானது எனக் கண்ட இவர்கள் நாடு, வீடு, உற்றார், உறவினர் ஆகிய அனைவரையும் அப்படியே விட்டுவிட்டு வெளிநாட்டில் புகலிடம் தேடினார்கள். சொந்த நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு சென்றால் என்ன நேரிடும், தமது நிலை என்னவாகும் என்பதை பற்றி இவர்கள் சிந்திக்கவே இல்லை. இவர்களும் இளைஞர்கள்தாம். இவர்களில் பருவம் அடைந்த பாவையரும் இளங்காளையரும் இருந்தனர். இறுதியில் இவர்கள் அனைவரும் தமது தீரமிக்க செயல்களால் இஸ்லாத்தின் கொடியினை தாங்கி பிடித்தார்கள். அன்பு நபிகளாருக்கு பெருந்துணையாய் நின்று இவர்கள் தோற்றுவித்த மாபெரும் புரட்சி பல நூற்றாண்டு காலம் வரை உலகில் நிலைத்து நின்று உலகுக்கு வழிகாட்டிற்று. ஏன் இன்றும் கூட வழிகாட்டி கொண்டிருக்கிறது. இனி இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள் வரை அதன் தாக்கம் உலகில் இருந்து கொண்டே இருக்கும். இவை அனைத்தும் அப்புண்ணிய சீலர்களின் அரிய தியாகங்களாலும் வீரமிக்க செயல்களாலும் நிகழ்ந்தவை என்றோ.